நிக்சன் ஜெனுசா, nesan Kudiyiruppu வேணாவில். 2 பிள்ளைகளின் தாய், வறிய வாழ்க்கை, தற்காலிக வதிவிடம். அவருடைய ஆதங்கங்களெல்லாம் சரியான துணை இல்லை என்பதுதான். ஆம், இவர்கள் காதலித்து மணம் முடித்தவர்கள். ஆனால் கணவர் தினமும் குடித்துவிட்டு பேசுகிறார், எந்தவித உதவியும் செய்வதில்லை, வேலைக்கும் செல்வதில்லை. இந்த நிலையில் பிள்ளைகளை வளர்ப்பது கடினம் என்பதனால் விட்டுப் பிரிவதே மேல் என எண்ணி முறைப்படி பிரிய சம்மதித்தார்கள்.
எனது பெயர் ஜெனுசா. நான் முதலாம்பட்ட நேசங்குடியிருப்பில் இருக்கிறேன். நான் 2011 திருமணம் செஞ்சுதான். அதுக்கு பிறகு 2013 தான் பிறந்தவா. அது இந்த 2013 பிறந்த ஒரு வயசுக்கு பிறகு அவர் பிரிஞ்சிட்டோம். நாங்கள் பிரிஞ்சிருந்து தனியாக தான் நான் காமெண்ட்ஸில் வேலை செய்தேன். அப்போ அம்மாட்ட தான் வா கொடுத்துட்டு போகிறேன். நான் காமெண்ட்ஸ் வேலையை போய்க்கா வந்து அப்படியே அவர் வந்து நான் பேசுகிறவர், வேலையை போண்டாம் குடிச்சு போட்டு வந்தெல்லாம் பேசுகிறவர். அப்போ வழக்கில் தீர்மானம் பண்ணுறது டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி
தனியனே உழைத்து பிள்ளையை வளர்க்கும் வைராக்கியமுடையவர். எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர் திருந்துவதாக இல்லை. பிரிந்தவர்களை எல்லோருமாகச் சேர்த்து வைத்தார்கள். ஒரு மாத காலம் ஒழுங்காக இருந்தவர் மீண்டும் அதே நிலைக்கு திரும்பிய துர்ப்பாக்கிய நிலை.
இப்படி தான் இல்லை நான் ஒழுங்கா உழைச்சி பார்ப்பேன், நான் உன்னை நீ வேலைகளுக்கு விட மாட்டேன்னு சொல்லி அவ ஆக்களை கொண்டு வச்சு காய்ச்சி கோர்ட்ஸ் மூலமாக தான் ஒற்றுமையாக்கி விட்டேன். ஒற்றுமையாக்கி விட்டு ஒரு மாதம் ஒழுங்கா வேலையை போனவர். அந்த அதுக்கு பிறகு வேலைகளுக்கும் போச்சுன்னா போறையில் குடிக்கிறது, குடிச்சு போட்டு வந்து சண்டை பிடிக்கிறது என்னோட இப்படியே இருந்தவர். இதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன், என்னோட இருக்கிறாண்டா அவங்க வேலையை போகணும், இல்லையாண்டா நான் என்னால் வேலையை வெயிலுக்கு போயிருந்து வேலை செஞ்சு பிள்ளைய என்னையும் உனக்குன்னு சாப்பாடு தெரியல, நீங்கள் அவன் வெளியிட்டு போவான்னு சொன்னேன். விட்டுட்டு போச்சுல தான் வேலையை போகிறேன்ட்டு மஜ்ஜுக்கு போயிடுவார். சம்பளம் எடுக்க போனால் அங்கே 5000 10,000 தான் வரும். ஏன்னு கேட்க தான் வேலையை போயில்லை என்று இப்படி ஒரே சொல்லுவேன். நான் ஒரே சண்டை பிடிக்கிறேன். நான் என்னால் உனக்கு நான் புள்ளிச்சரைக்கு வெயிலுக்கு இருந்து காஞ்சி உனக்கு நான் சாப்பாடு தெரியல, நீ என்னை வலிக்கிட்டு விட்டுட்டு போவேன்னு சொல்கிறேன். நான் சொன்னாலும் அவர் அப்போ ஓமம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பார். வேலைகளுக்கும் போக மாட்டார், ரெண்டும் போக மாட்டார்.
இது போதாதென்று ஒரு பெரும் துயர் இவர்களை ஆட்கொண்டுள்ளது. இவர்களுடைய கடைசி மகளின் உடல்நிலை மிகுந்த கவலைக்கிடமாக உள்ளது. மூளையில் கிருமி இருப்பதாகவும் இதயத்தில் ஓட்டை இருப்பதாகவும் சொல்கிறார்கள்.
வாக்கு வா பிறந்த அப்புறம் வாக்கு மூளையில் கிருமி அப்படின்னு சொல்லி நான் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் 3 மாதம் வச்சுருந்தேன். நான் வாக்கு அதுக்கு பிறகு சொன்னேன், நான் இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு அவியல் அங்கே கிளினிக் போட்டு தந்த வேணும். நான் யாழ்ப்பாணம் கிளினிக் கொண்டு போகிறேன். நான் கிளினிக் போய் வர்றதுக்கு 1500 காசு செலவாகும். நான் வேலையில் போய்த்தானே அந்த காசை கொண்டு தான் யாழ்ப்பாணம் கிளினிக் போகிறேன். நான் ப்ரைவேட்டாக மருந்தளி தந்தாலும் வேண்டிய அது காசு பஸ் காசு காணாதுன்னு சொல்லி நான் மருந்து வேண்டுறையில் வீட்டை வந்துடுவேன். அதுக்கு பிறகு தான் வேலையை போய் எங்களோட ஏரியாவில் இருக்கிற ஃபார்மசிலாம் மருந்து வேண்டி பிள்ளைய கொடுக்குறேன். நான் வாக்கு சளிகள் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். நான் சளி முந்தின நாள் சளி பிடிச்சி உன்னை மருந்து எடுத்துனா நிற்க இல்லை. மற்ற இன்றைக்கும் கொண்டு போய் மருந்து எடுத்து கொண்டு வந்தேன். நான் அவர் இன்றைக்கும் வேலையை போச்சல எங்கேயோ போட்டு வேலையை போகவே இல்லை. அவங்க சாப்பாடு கொண்டு போவா சொல்லிச்சுன்னா அவர் இன்றைக்கு வேலைக்கு வேற இல்லை, ஆள் எங்கேயோ போட்டாருன்னு சொன்னேன். வாக்கு இப்போ சளி தங்குற இடத்துலன்னு வாக்கு ஓட்டை இருக்கான்னு சொன்னேன். நான் சளி பிடிக்கக்கூடாது. சளி இருமல் பிடிச்சா அவ இருமைக்கு அந்த சளி வந்து அவ அந்த ஓட்டை அந்த இதயத்தில் இருக்கிற ஓட்டையை அடைச்சிடும். அதில் சளி பிடிக்கிற அளவில் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொன்னது. பெண் அந்த ஓய் வாக்கு நல்ல சாப்பாடுகள் சத்தான சாப்பாடுகள் கொடுக்க சொன்னேன். நான் கொடுக்குறேன். நான் சத்தான சாப்பாடுகள் வேண்டி சமைச்சு அப்படியெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். நான் வாக்கு கிருமி அவங்க அந்த பிளட்டில் தான் கிருமி கூடி தன் மூளைக்கு போனது. அந்த கிருமியை இவியல் பிளட்டு எடுத்து செக் பண்ணுறவின. அப்போ இவியல் போய்க்கெல்லாம் சொல்கிறேன், நாங்கள் கிருமி கூடக்கூடாது, கிருமி கூடினா உங்களுக்கு கிருமி குறைய மட்டும் வச்சிருப்போம். ஆக கூடினா பிளட் மாற்றணும் என்று சொன்னவினா. பிளட் மாத்திரேன்னா என்னோட வசதி இருக்கும்னு கேட்டேன்னா, ஆனால் நம்ம அப்படியான வசதி என்ன கொழும்புக்கெல்லாம் போய் பிளட் மாற்றணும் அப்படியான வசதி என்னட்ட இல்லை. என்ற பிரச்சனை அவர்களுக்கு சொன்னேன் நான், அப்படி கஷ்டம், அது பெருசாக வேலையில் போகிறதில்ல, நான் தான் உழைக்கிறேன், நான் என்னால் வேறு பார்க்க நான் தான் கொண்டு போகணும், இப்படி கொழும்புக்கெல்லாம் போய் அப்படி வாரதுக்கெல்லாம் என்ன வசதி இல்லைன்னு சொன்னேன். நான் சொல்ல வேண்டிய சொன்னேன்னா, பாப்பம் நீங்கள் மாதம் மாதம் கிளினிக் வந்து போங்க, நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ திங்கட்கிழமை போகணும் ஹாஸ்பிட்டல். ஆனால் போய் அங்கே இனி பிளட் எடுத்து செக் பண்ணி என்ன சொல்லி நம்ம தெரியல. பிளட் செக் பண்ணி நான் போனோடனே பிளட் செக் பண்ணி அப்படியே எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் ப்ரைவேட்டாக வேண்டதுக்கு எழுதியெல்லாம் தெரிவினா.
குடும்ப நிலை மிகவும் மோசமாக உள்ளது. தாயொருவர் கூலி வேலை செய்து குடும்பத்தை பார்க்கிறார். பிள்ளையின் மருத்துவச் செலவுக்கு மட்டுமே உழைப்பது சரியாகி போய்விடுகிறது. மற்ற பிள்ளையின் படிப்புச் செலவுக்கு என்ன செய்வதென்று அறியாமல் திணறுகிறார். பணம் இல்லாததால் கல்வி நிலையத்திலிருந்து வெளியில் துரத்தி விட்டார்கள்.
வாக்கு ரெண்டாம் ஆண்டு படிக்கிறா. பள்ளிக்கூட செலவு டியூஷன் செலவு எல்லாம் நான் தான் பார்க்குறேன். நான் இப்போ ஒரு மாதிரி டியூஷன் காசு கட்டலைன்ட்டு அவைய திருப்பி விட்டுட்டேன். நான் டியூஷன் காசோட வந்தால் தான் நான் ஏற்பேன்ண்டு. இப்போ ஒரு கிழமையாக வேலைக்கு நான் வேலையில் பெருசாக வரையில்லை, ஏண்டா ஓஞ்சிட்டு தாமன்னு சொல்லி வெங்காயங்கள் இல்லையான்னு சொல்லி வெயில் வரையில்லை. கச்சானுகள் போடணும். இப்போ கோடை கச்சானுகள் போட கேட்டவினா இனி அது வெள்ளிக்கிழமை அப்புறம் தான் நான் தாங்கள் தண்ணியில் அடித்து கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கணும். அது அப்புறம் தான் வா நான் டியூஷனுக்கு விட டியூஷன் காசு கட்டி வாக்கு திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் வா கிளினிக் கொண்டு போகணும். நான் கொண்டு போய் பிளட் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு கிருமி எதுவும் இருந்தால் போர்டில் மறிப்பினோம். வாக்கு மூளையில் கிருமி கூடக்கூடாது, 200க்கு மேலே இருக்கக்கூடாது. அப்போ போன மாதம் போய்க்க கூட இருந்து ஒரு கிழமைக்கு ஒருக்கா கொண்டு போனோம். வந்து அதுக்கு பிறகு சொன்னேன், குறை கூட இருந்தால் நீ போர்டில் உங்களை மறிப்போம்னு சொல்லி இனி வாரதிங்கக்கெல்லாம் வா கிளினிக் யாழ்ப்பாணம் போகணும். இப்போ வேலைக்கு போனால் தான் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு காசு வரணும்.
கணவனின் பொறுமையின்மை ஒரு பக்கம், வீட்டின் கஷ்டம் ஒரு பக்கம், பிள்ளையின் நோய் ஒரு பக்கம். இவையாவற்றையும் கடந்து ஒவ்வொரு நாட்களும் பயணிப்பதென்பது இவர்களின் வாழ்நாள் சாதனையாகிப் போகிறது.
எங்களோட ஆர்டிஎஸுக்கு முழு பேருக்கும் தெரியும் இவரை பற்றி. நான் அவருக்கு அவையெல்லாம் வந்து சொல்லி இவர் ஏற்கிற ஆளும் இல்லை. ஜிஎஸ்லேருந்து இப்போ எங்களோட ஜிஎஸ் மாறிடும். முதல்ல இந்த ஜிஎஸ்க்கு இவர்கிட்ட லீடர்ஸ் தெரியும். இப்போ எங்களோட ஜிஎஸ் மாறி 3 மாதம்தான். மற்ற அவருக்கு பெருசாக தெரியாது. எங்களோட ஆர்டிஎஸ் மாத சங்க தலைவர் அவ எல்லாருக்கும் தெரியும். இவர் ஒழுங்கா வேலையை போகிறதில்ல, நான் தான் வேலையை போகிறது, பிள்ளைகளை பார்க்குறது. அம்மாவும் என்னோட தான் இருக்கிறா. அம்மா எங்களோட அக்கா ஒரு ஆள் காணாமல் போட்டேன். அப்போ அண்ணாக்கெல்லாம் பெருசாக நான் இல்லை, நான் தான் அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்ததுலேருந்து எல்லாம் பார்க்குறது நான் தான். ஆனால் அம்மா பிள்ளைய வச்சிருக்கிறவ, அதால் அம்மாவே நான் வச்சிருக்கேன். கிணறு இல்லை எனக்கு. இந்த தற்காலிக வீட்டுக்கு அந்த வேலை வயல் பர்த்தகால பிள்ளைய வச்சு கொண்டு இருக்கிறேன் நான். ஆனால் ஒழுங்காயிட்டு அவளையெல்லாம் கிடக்கல, சத்தம் மாதிரி கேட்கும், சர சர சத்தம் கேட்கும். மழை என்றாலும் இந்த வீட்டுக்கு வச்சிருக்கல, அது தூத்துவான் அடிக்கும். இந்த 6 வருஷமாச்சு இந்த வீடு தந்து. நான் போய் கேட்டேன், நம்ம எடுத்துட்டாங்க கேட்கா அப்படி டிவோர்ஸ் வழக்கு நடக்குது, அதால் உங்களுக்கு இப்போ தெரியல தெரியல இப்போ வாங்கியிருக்கிறேன் வண்டி நம்ம இப்போ தெரியும் நம்ம தெரியாது.
வீடு திட்டம்னு சொல்லினா இப்போ பதிஞ்சிருக்குது. இப்போ பதிஞ்சிருக்கு. நம்ம பழைய குடும்பக்காரன்னு சொல்லி 2008 அப்படி திருமணம் செஞ்சாக்களை கொடுத்து தானே எங்களுக்கு தெரிவினம்மா. இப்போ நாங்கள் 2011 தானே திருமணம் செஞ்சோம். நாங்கள் யுத்தத்துக்கு திருமணம் செஞ்சாக்களுக்கு தானே தெரிவினம்மா. எங்களுக்கு இப்போ தெரிவினமா வீடு இப்போதைக்கு தர மாட்டேனம்மா. அந்த இப்போயும் மண்டைக்கும் மீட்டிங் வைக்கிறேன்னு சொல்லி போனாங்க. போன இடத்த அதை தான் சொல்லி விட்டேன். இப்போதைக்கு தர மாட்டோம், நாங்கள் பழைய கல்யாணம் கட்டினாக்களை கொடுத்துட்டு உங்களை தருவோம், ஆனால் இப்போ தர மாட்டோம்னு சொன்னவீனா. அப்போ எனக்கு இந்த வீடு, இந்த வீட்டில் இருக்கல, அது வீட்டுக்குள்ளே வந்து பாருங்க, வீடெல்லாம் சேதமாக இருக்குது. உள்ளுக்கு எல்லாம் சங்காளியெல்லாம் செத்தியெல்லாம் பிஞ்சு இப்போ தடியெல்லாம் முக்கிட்டுது. அதால் நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன். நான் அந்த வீடு நீட் பண்ணி தரணும், அதைத்தான் நான் கேட்குறேன். இப்படி தண்ணி இல்லை, இது எங்களுக்கு பொது கிணறு தானே, இது எங்கட கிணறு இல்லை. இது 96ஆம் ஆண்டு இயக்கம் கட்டி தந்த கிணறு, பொது கிணறு தான். நாங்களாம் சின்ன துண்டு காணி கொடுத்த நாங்கள் வீடு கிணறு கட்டுறதுக்கு. அந்த கிணத்துக்கு தண்ணி நாங்கள் குடிக்கிறே இல்லை, குளிக்கிற எல்லாம் பாவிக்கிறோம் நாங்கள். குடி தண்ணி நாங்கள் முன் வீட்டு தான் போய் அள்ளுறோம். நாங்கள் இங்கே அள்ளுற இல்லை குடி தண்ணி.
சொல் பேச்சு கேளாமல் பிள்ளையின் உடல்நிலை பொருளாதாரத்தில் கவனமெடுக்காது கணவரோடு வாழ்வதை விட தனியனே வாழ்ந்து கழிக்கலாம் என்றிருக்கிறார்.
நான் அவரை லவ் பண்ணி தான் கட்டினான் ஒரு மாதமாக. அவர் எனக்கு கட்டைக்கு சொன்னார், எனக்கு அம்மா அப்பா இல்லை, எனக்கு ஒருவரும் இல்லை, தான் தனியாக தான் இருக்கிறேன்னு சொல்லத்தான் நான் லவ் பண்ணி ஒரு மாதத்தால் கட்டிட்டேன். கட்டின அப்புறம் தான் தெரியுமா வேண்டிய அம்மா அப்பா எல்லாம் இருக்குது, இவர் அன்றே இல்லை. ஏன்னு கேட்க இவர் வேலைகளுக்கு அங்கே போகிறே இல்லை, ஆக்களை மதிக்கிறே இல்லை, அதால் தாய் தகப்பன் இவர் அன்றே இல்லைன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு பிறகு தான் எனக்கு தெரியும். அவரை கல்யாணம் கட்டி ஒரு மாதமாக இல்லை, ஒரு கிழமையால் அம்மாக்களை நாண்டிட்டினான். வீட்டை வந்த பிறகு தான் நான் வேண்டிய அம்மா எடுத்து பேசத்தான். அப்போ நாங்கள் அவ என்ன பேசினவா, உங்களுக்கு கட்டுறதுக்கு வேறு யாக்கள் கிடைக்கலையோ, அவர் உங்கள் வேலை வட்டிக்கு போகிறே இல்லை, அவரை என் கட்டினீங்களன்னு சொல்லி பேசினவா. அவர் கல்யாணம் கட்டி ஒரு கிழமையாலே வேலைகளுக்கு போகிறே தான். இப்போ பேசி யாரும் பேசினா தான் போவார், இல்லாட்டி பெருசாக போக மாட்டார். அவ என்ன பேசுறதுக்கு நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு முடிவெடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறேன். நான் அதை அன்பா சொன்னாலும் கேட்க மாட்டார், போவாண்டாலும் போக மாட்டார்.
அப்படி கோர்ட்ஸில் கொண்டு போய் மாதம் மாதம் காசு கட்டினவர். ஒரு 3 மாதம் தான் கொண்டு காசு கட்டினா. அதுக்கு பிறகு கோர்ட்ஸ் பக்கமே வேற இல்லை. நான் இப்படி கோர்ட்ஸில் போய் சொல்லி அவை இப்படியான விட்டு இப்போ பிடிப்பினா பிடிச்சா அடுத்த கிழமை தான் வந்து கட்டுறேன்னு சொல்லுவார். ஆனால் வர மாட்டார் கோர்ட்ஸுக்கு. கோர்ட்ஸுக்கு வார இல்லை.
இவரது அக்கா காணாமற் போன போராளி. இன்று வரை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அண்ணனும் ஒரு முன்னாள் போராளி. 2009ற்கு பின்னர் வெறுங்கையுடன் திரும்பியது வாழ்க்கை.
எனக்கு அஞ்சு சகோதரம். 5 சகோதரத்தில் ஒரு அண்ணா கிளினிக்கில் திருமணம் செஞ்சிருக்கிறார். மற்ற அண்ணா 10ஆம் பட்டம் இருக்கிறார். அக்கா ஒரு ஆள் யுத்தத்தில் காணாமல் போனா போராளியாக போய் இப்போ இதுவரை ஆச்சு. அவ அந்த பதில் ஒன்றும் கிடைக்கல எங்களுக்கு. அப்படி எதுவும் பண்ணு வந்து எங்களுக்கு சொல்ல இல்லை. வந்து இவியல் போய் அவ இருக்கிறா, நாங்கள் எங்கே போய் கேட்டாலும் இருக்கேன்னு சொல்லினோம். நாங்கள் காணாமல் போனோன்னு தான் பதிஞ்சிருக்கிறோம். இது எங்கே இருக்கிறா, என்ன மாதிரி அவ நிலைமை ஒன்றும் தெரியாது. அப்பா 2005 மோசம் போனவர். அப்போ அம்மா நானும் அம்மா தான் இருக்கிறேன். நான் அம்மா தான் வச்சு பார்க்குறேன். அம்மா என்னோட இருக்கிறா.
மீதியிருந்த ஒரு துளி நம்பிக்கையை பற்றி மேலே வந்து விடலாம் என்றால் குடும்ப நிலை ஒத்துவரவில்லை.
நான் லவ் பண்ணி தான் கட்டினான். அவருக்கு சொன்னேன், நான் எல்லாரும் சொல்லி அவருக்கு ஏற்க இல்லை. அவர் நேற்று நான் சொன்னான், வேலைக்கு போ, என்னால் வேலைக்கு வெயிலுக்கு வேலைக்கு போயிடாது, நான் வேலைக்கு போய் என்னால் இயலாமல் இருக்குது. பிள்ளைங்க இப்போ 9 8 மாதம் தானே பிள்ளை, வேலைக்கு போய் என்னால் இயலாங்கடான்னு சொன்னேன். நான் சொல்ல ஆள்மாண்டு பேசாமல் இருந்துட்டு போகிறேன். இந்த சாப்பாட்டுக்கே காசு இல்லை. அப்போ நான் சொன்னேன், சாப்பாட்டுக்கும் காசு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு கடையிலையாவது கடனுக்கு கேட்டு பாருண்டா. அந்த யோசனை இல்லாமல் ஆள் விட்டுட்டு போட்டுது. இப்போ பிள்ளை ஒரு ஆள் இருந்து பிள்ளை எப்படிங்க நான் பிள்ளை 2 பேரும் சாப்பாடு வேலை செய்கிறேன்னு இருக்கா, ஒன்றும் சொல்ல இல்லை. ஆள் மலை வந்து பேசாம விட்டுட்டு ஆள் போட்டு.
கண்ணீரும் வேர்வையும் கலந்து கழிகிறது இவர்களது வாழ்க்கை. கடைசி வரை முயற்சித்தபடியே இருக்கிறார்கள். எமது வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு வசந்தம் வீசிராதோ என்ற ஒரு நப்பாசை.
எனக்கு டெய்லி வராது வேலை, இருந்துட்டு தான் தோட்ட வேலை வாரது. இப்போ கச்சான் போகிற சீசனுண்டா தான் கூட வரும். இப்போ எல்லாம் பெருசாக அந்த வளவுகள் சூப்பராக்க அப்படித்தான் வரும். அதால் எனக்கு நிரந்தரமான வேலை இல்லை. அப்போ நாங்கள் இருக்கிற நிரந்தரமான வேலை வேணுமண்டு.
கைவசம் திறமை இருக்கிறது, அதற்கான முதலீடு வருகின்ற பட்சத்தில் எனது வாழ்வையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்பலாம் என்ற ஒரு நம்பிக்கையுடன் வாழ்கிறார்.
எனக்கு நிரந்தரமான வேலை ஒன்று நீங்கள், நான் தைப்பேன், நான் தைக்கிறேன். நான் எனக்கு இப்போ மிஷின் இருந்தது, மிஷின் பழுதாக போட்டுது, அதால் தைக்கிறேன் நான். இப்போ எனக்கு நீங்கள் சுய உதவி எனக்கு மிஷின் ஒன்று வீட்டில் இருந்து வேலை செய்ய, பிள்ளைய விட்டுட்டும் போயிடாது, நான் வீட்டிலேருந்து தைக்கிறேன். தைக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு உதவி ஒன்று செஞ்சீங்கண்டா. மற்றவா கொஞ்சம் தள்ளித்தான் ஸ்கூல் போகிறவா. நான் விடிய 7 மணிக்கு வலிக்கிட்டு கொண்டு நடந்து தான் விட்டுட்டு வரேன். நான் விட்டுட்டு வந்துட்டு பேருந்து 12 மணிக்கு ஏற்று நான் தான் போகிறேன். நான் தான் அம்மாட்ட பிள்ளைய கொடுத்து போட்டு கொண்டு கூட்டி கொண்டு வரேன். நான் போய் கூட்டி கொண்டு வந்து சைக்கிள் இல்லை எனக்கு, சைக்கிள் ஒன்றும் இல்லை, எங்கே போனாலும் நடந்து போகிறேன். நான் கூட்டி கொண்டு கொண்டு விட்டுட்டு வரேன். நான் டியூஷனுக்கு கொண்டு போய் தூரத்தில் டியூஷனும் கொண்டு விட்றேன். நான் டியூஷன் காசு இந்த முறை கட்டையில்லை நான். அப்போ அவ சொல்லி விட்டுக்கிறாக்கு டியூஷன் காசோட தான் டியூஷனுக்கு வேற வேணும் இல்லையாண்டா டியூஷனுக்கு வேற வேணாமண்டா. அப்போ ஒரு கிழமையாக நான் மறைச்சிட்டேன், டியூஷனுக்கு போகவே இல்லை, காசு இல்லாதால போகவே இல்லை. நான் முக்கியமாக கேட்குறது வந்த வருத்தத்துக்கு போக்குவரத்து செலவும் வந்த வருத்தத்துக்கும் எனக்கு இந்த வீட்டையும் நீட் பண்ணி தந்தீங்கண்டா சரி. எனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை. வருத்த எல்லாம் இப்படியெல்லாம் வச்சிருக்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னேன். என்னவா இப்படி வருத்தக்கார பிள்ளைய இதாக வச்சிருக்கணும், கட்டுப்பாடாக வச்சிருக்கணும். என் வீடு தான் கூடாது, வீடு எல்லாம் முக்கிட்டு ரீப்பே எல்லாம் முக்கிட்டு சும்மா நான் கிடக்கிற தடியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கட்டி தான் வச்சு இருக்கிறேன் வீட்டில். மற்றது எனக்கு அந்த ஒழுங்கா வேலிகள் இல்லை, வேலியெல்லாம் எனக்கு வாழ்வாதாரமாக எனக்கு தையல் மிஷின் எடுத்து தந்தீங்கண்டா நான் வேலிகளுக்கு போகாமல் தையல் தைச்சு உடுப்புகள் ஓர்டர் எடுத்து தைச்சு கொடுப்பேன். நான் இப்போ பிள்ளைய விட்டுட்டு வேலைகளுக்கு போகாமல் நான் வீட்டிலேருந்து பிள்ளைய பார்த்து தைச்சு கொடுக்குறேன். நான் மற்ற எனக்கு அந்த வீடும் ஏன்னா அந்த வேலியும் மறைச்சு வருத்த செலவு, போக்குவரத்து செலவு, மன வருத்த செலவுக்கு உதவி செய்யுங்க, அதை தான் கேட்குறேன் நான்.
ஆம் உறவுகளே, இவர்களது கையறு நிலையை களைய முன் வாருங்கள். இவர்களும் எம்மவர்கள்தான். இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.